ஆஹ் எங்களோட வழிகளை சொல்ற சினிமா எங்களுக்கு என்ன உதவி பண்ணுச்சுன்னு ஒரு கருத்து உங்க தரப்புல இருக்கு.
தாழ்த்தப்பட்ட மக்களுடைய விடுதலையை, தமிழ் தேசிய விடுதலையை எல்லா சினிமா பேசியிருக்கு. தமிழ்நாடு விடுதலை படை, தமிழ்நாடு மீட்சி படை, நக்சல்பாரி இயக்கம் சொல்லி மக்கள் யுத்த குழு, இப்படி பல்வேறு குழுக்கள் அமைப்புகள் தமிழ்நாட்டில் இருந்தது. அத விடுதலை சிறுத்தைகளும் தேர்தல் புறக்கணிப்பு காலங்களில் இந்த களத்துல நின்றுட்டு இருந்திருக்கோம். குண்டர் தடுப்பு சட்டம், ஆயுள் தண்டனை சிறை, இப்படி பல்வேறு வழக்குகள் நாங்க வந்து பாதிக்கப்பட்டிருக்கோம். அந்த சூழலில் போராடிய அவர்களுடைய நிலை என்ன என்பதை இவர்கள் பார்த்திருப்பாங்கன்னு தெரியல எனக்கு. அதை அனுபவித்தவர்களுடைய சூழல் எப்படி இருக்குங்கிறத நடித்தவர்களும் சரி இயக்குநர்களும் சரி புரிந்து கொள்ளணும். அந்த அந்த வாழ்க்கையை, அந்த போராட்ட களத்தை நேரடியாக சந்தித்து பாதிக்கப்பட்டு கை கால் இழந்த அந்த போராளிகளை நீங்கள் சந்தித்ததுண்டா? இந்த விடுதலை படத்தின் அந்த கதாபாத்திரத்தை ஒட்டி உள்ளவர்களை நீங்கள் கூப்பிட்டு கௌரவித்திருந்தால், தமிழ் தேசிய விடுதலை போராட்டம் என்றாலே ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தை மட்டும்தான் மையம் கொள்றாங்க. தென் மாவட்டத்திலும் தமிழ்நாடு விடுதலைக்காக தன்னுயிர் கொடுத்தவர்கள் இருக்க நிறைய பேர் இருக்காங்க. பாங்கநேரி கிராமத்தைச் சேர்ந்த அண்ணன் நாகராஜ் என்பவர் சைலேந்திர பாபால் என்கொன்று செய்யப்பட்டார்.
ஆமா, அரசியல் நிர்பந்தம் அது மாதிரி இருக்கு.
தமிழ் தேசிய விடுதலை என்பதை இரண்டு மாவட்டத்துக்குள்ள சுருக்கி பார்த்தாதீங்க. படம் வந்து தாழ்த்தப்பட்டோர் மக்களுக்கும் வன்னியர்களுக்குமான அந்த ஒரு நட்புறவை இந்த படம் சொல்லுகிறது, காட்டுகிறது, அதை வரவேற்கிறோம். நான் படத்தை தப்புன்னு சொல்ல, இயக்குநரை தப்புன்னு சொல்லல. ஆஹ் இந்த வெற்றியின் மூலம் அவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவி செய்யுங்கிறோம்.
இப்ப உதவி பண்ணா அரசியலுக்கு வந்தா கூத்தாடிங்கிறீங்க, பண்ணல அப்படின்னா ஏன் பண்ணாம படம் எடுக்கணும்ன்றீங்க?
நீங்க வந்து யார் இந்த மக்களுக்கான தலைமை என்பதை காலங்காலமாக திரைப்படத்தின் மூலம் நிரூபித்திருக்கிறோம். நீங்க ஐம்பது வயதிற்கு மீது திரைப்படத்தில் அடித்து விட்டு அரசியலுக்கு வரீங்க, முதலமைச்சர் நாற்காலி கனவு காண்கிறீங்களே. நடிகர் விஜய் நடித்த படங்கள் எப்படிப்பட்ட படங்கள் பார்க்கணும். இவர் என்ன தத்துவ ரீதியான கருத்தியல் சொல்றாரு, அவர் என்ன கருத்தியல் சொன்னார் பார்க்கணும்.
குளோப் த்ரீ சிக்ஸ்டி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மதுரை மண்டல செயலாளர் திரு மாலின் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நலமா?
நலமா இருக்கேன். நீங்க நலமா?
நலம்னு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சுத்தி பல சர்ச்சைகள் ஒரு பக்கம் ஓடி, அதுக்கு நீங்க பல நேர்காணல்கள் கொடுத்து இப்பதான் அப்பாடான்னு போய் மதுரையில வீட்டுல உட்காந்துருப்பீங்க. viduthalai two படம் வந்தோடனே திரும்பவும் அடுத்த பரபரப்புல உங்களை ஆழ்த்திருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
உங்களோட முகநூல் பதிவு நான் பார்த்தேன்.
எதற்கு அந்த ஒரு கருத்து? அதாவது விடுதலை படம் எடுத்தாங்க, அ எங்களோட வலிகள சொல்ற சினிமா எங்களுக்கு என்ன உதவி பண்ணுச்சுன்னு ஒரு கருத்து உங்க தரப்புல இருக்கு. அத கொஞ்சம் விரிவா பேசணும்னு நான் நினைக்கிறேன். சோ உங்களோட கருத்து என்ன அத பத்தி?
தமிழ் சினிமா வந்து இன்றைக்கு நேற்று கீழே அலை ஓசைன்னு ஒரு திரைப்படம், போராடடா வாழேந்தடா அப்படின்னு ஒரு பாடல், அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுடைய விடுதலையை, ஆஹ் தமிழ் தேசிய விடுதலையை எல்லா சினிமா பேசியிருக்கு.
ஆமா. ம்.
ஆனால் இந்த விடுதலை பாகம் ஒன்று பாகம் இரண்டு ஒரு டெத்தா பேசியிருக்கு.
ஆமா.
ஆஹ் ரொம்ப ராவா படத்தை வந்து அந்த விடுதலை போராட்டத்தின் களத்துல இருந்த சூழலை, அந்த போராட்ட களங்களை அந்த படம் ரொம்ப ராவா சொல்லுது. அதனாலதான் இதுக்குள்ள ஒரு கேள்வி எழுது. ஏனென்றால் இன்றைக்கு தமிழ்நாடு விடுதலை படை, தமிழ்நாடு மீட்சி படை, நக்சல்பாரி இயக்கம் சொல்லி மக்கள் யுத்த குழு,
ம்.
எம்எல் பார்ட்டி, இப்படி பல்வேறு குழுக்கள் அமைப்புகள் தமிழ்நாட்டில் இருந்தது. அத விடுதலை சிறுத்தைகளும் தேர்தல் புறக்கணிப்பு காலங்களில் இந்த களத்துல நின்றுட்டு இருந்திருக்கான், சாதி ஒழிப்பு களத்துல.
சரி. ம்.
அப்ப இவ்வளவு பெரிய கடுமையான நெருக்கடிகள் ஆஹ் எல்லா அமைப்புகளும் சந்தித்ததை விடுதலை சிறுத்தை சந்திச்சிருக்கோம்.
ம்.
ஆஹ் நூறுக்கு மேற்பட்ட மீது தேசிய பாதுகாப்பு சட்டம், குண்டர் தடுப்பு சட்டம், ஆயுள் தண்டனை சிறை, இப்படி பல்வேறு வழக்குகள் நாங்க வந்து பாதிக்கப்பட்டிருக்கோம். ரெண்டாவது, தமிழ் தேசிய விடுதலை போராட்டம் என்பதை இன்னைக்கு ஒரு சினிமாவில எடுத்திருக்காரு, பாராட்டுறோம் வெற்றிமாறனை, வாழ்த்துறோம் அவரை. அந்த திரைப்படத்தில் நடித்த நடிகர் விஜய் சேதுபதி, நண்பர் சூரி, அனைவரும் பாராட்டுகள் வாழ்த்துக்கள் தான்.
ம்.
ஏன்னா யாரும் சொல்ல துணியாத, எடுக்க முடியாத ஒரு திரைப்படத்தை எடுத்திருக்காங்க. ஆனால் இன்றைக்கு அந்த சூழலில் போராடிய இயக்கங்கள், இயக்கத்தினுடைய முன்னணி பொறுப்பாளர்கள், அவர்களுடைய நிலை என்ன என்பதை இவர்கள் பார்த்திருப்பாங்கன்னு தெரியல எனக்கு. என் நடித்த நடிகர்களோ இல்ல வேற யாரும் பார்த்திருப்பாங்கன்னு எனக்கு தெரியல.
ம்.
ஏன்னா இன்றைக்கும் நூற்றுக்கு மேற்பட்ட விடுதலை படை தோழர்கள், இயக்கவாதிகள் வழக்கு சம்பந்தமாக நீதிமன்றத்திற்கு பயணித்துக் கொண்டிருக்கார்கள். நீதிமன்றத்துல வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்த விடுதலை சிறுத்தைகளின் நிர்வாகிகள் இன்றைக்கும் நீதிமன்ற வாசலில் காத்து கொண்டிருக்கிறார்கள் வழக்கு விடுதலைக்காக.
ம்.
அப்ப இந்த வழக்கு விடுதலை போராட்டம் என்றதெல்லாம் வந்து அதை அனுபவித்தவருடைய சூழல் எப்படி இருக்குங்கிறத நடித்தவர்களும் சரி இயக்குநர்களும் சரி புரிந்து கொள்ளணும்.
ம்.
அதை வெறுமனையா செவி செவி வழி செய்தியா கேட்டு புத்தகங்கள் படித்து நீ எடுக்கிறீங்க படத்தை, அது பாராட்டுகள் தான். ஆனால் அந்த வழிகள் நிறைந்த அந்த அந்த வாழ்க்கையை, அந்த போராட்ட களத்தை நேரடியாக சந்தித்து அதன் மூலம் காயங்கள் ஏற்பட்டு பாதிக்கப்பட்டு கை கால் இழந்த அந்த போராளிகளை நீங்கள் சந்தித்ததுண்டா என்ற ஒரு கேள்வி இருக்கு.
சரி.
ஏனென்றால் நேற்றுக்கு நேற்று கூட வந்து புலவர் கலியபெருமாளுடைய மகன் அவர்கள் ஒரு நேர்காணல் கொடுத்திருந்தார். நான் கூட துணை இயக்குநர் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி ட்ரெய்லர் ட்ரெய்லர் வெளியிடும் போது, பாடல் வெளியிடும் போது என்னை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
சரி. ம்.
துணை இயக்குநர்கள்ட்ட என்னை கூப்பிடல் வருத்தப்பட்டிருக்காரு. அப்படி நான் என்ன சொல்றேன்னா, இந்த விடுதலை படத்தின் அந்த கதாபாத்திரத்தை ஒட்டி உள்ளவர்களை, அந்த போராட்ட களத்தில் நின்றவர்களை, அவர்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களை நீங்கள் கூப்பிட்டு கௌரவித்திருந்தால் நன்றாக இருக்கின்ற என்னுடைய ஒரு பதிவு. அதனால் பாதிக்கப்பட்டவர்களை நீங்கள் சந்திக்க வேண்டும், அந்த பாதிப்புக்குள்ளான நபர்கள் நீ பார்க்கணும், அப்படி ஒரு அழித்தொழிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டவர்களை நீங்க சந்திச்சு பேசணும், அவர்களை கௌரவப்படுத்தணும் அப்படின்றதான்.
ம்.
கௌரவப்படுத்தாட்டி கூட ஒரு சும்மா சந்திச்சு ஒரு மேடையில ஒரு சால்வை போட்டா கூட போதும், துண்டு போட்டா கூட போதும் அவர்களுக்கு. இப்படி எண்ணற்ற போராளிகள் இன்றைக்கும் இந்த படத்தை பார்த்துட்டு மகிழ்ச்சி இருக்கு. நாம வாழ்ந்த வாழ்க்கை ஒரு விடுதலை பயணத்துல, ஒரு சாதி ஒழிப்பு விடுதலையா இருக்கட்டும், தமிழ் தேசிய விடுதலையா இருக்கட்டும், இந்த பயணத்துல நம்மள திரையில காட்டுறாங்கன்னு சொல்லி ஒவ்வொரு போராளிகளுக்கும் மனசுல மகிழ்ச்சி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி திரைப்படத்தை நீங்க எடுத்துட்டு கடந்து போறீங்கல்ல, அவருடைய வாழ்க்கையை பற்றி தெரியாம, அவருடைய வாழ்வியல் பற்றி தெரியாம.
ஆமா.
ஏனென்றால் தமிழ் தேசிய விடுதலை போராட்டம் என்றாலே ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தை மட்டும் தான் மையம் கொள்றாங்க. வட மாவட்டங்கள் அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்கள், பழைய திருச்சி மாவட்டம், கடலூர் மாவட்டம்.
ம்.
இங்கிட்ட இருந்து நக்சல்பாரி போராட்டம்னா தருமபுரி இந்த மாதிரி பகுதிகள் தான் சொல்றாங்க.
மதுரை.
ஆனால் தென் மாவட்டத்திலும் தமிழ் தேசிய விடுதலைக்காக, தமிழ்நாடு விடுதலைக்காக தன்னுயிர் கொடுத்தவர்கள் இருக்க நிறைய பேர் இருக்காங்க.
சரி. ம்.
சிவகங்கை மாவட்டத்துல பாங்கநேரி கிராமத்தைச் சேர்ந்த அண்ணன் நாகராஜ் என்பவர் தமிழ்நாடு மக்கள் விடுதலை படை என்கின்ற ஒரு அமைப்பினுடைய தலைவராக இருந்து என்கவுண்டர் செய்யப்பட்டுள்ளார். இன்றைக்கு இருக்கிற சைலேந்திர பாபு, சைலேந்திர பாபால் திண்டுக்கல்ல கொளத்தூர்ல என்கவுண்டர் செய்யப்பட்டார்.
ஆமா.
அவர் முழுக்க முழுக்க ஐயா தமிழரசன் என்ன முன்னெடுத்தாரோ, சாதி ஒழிப்பே தமிழ் தேசிய விடுதலை, தாழ்த்தப்பட்ட ஒரு தலைமையில்தான் சாதியை ஒழிக்க முடியும் என்கிற அந்த கருத்தின் அடிப்படையில் அண்ணன் நாகராசன் சாதி ஒழிப்பே தமிழ் தேசிய விடுதலை, தாழ்த்தப்பட்டோர் தலைமையில் தான் அதை நிறுவ முடியும் என்கிற கோட்பாட்டின் அடிப்படையில் போராட்டத்தை முன்னெடுத்தார். அவர் பட அரசு பயங்கரவாதத்தால் படுகொலை செய்யப்பட்டார். அதே மாதிரி தேனி மாவட்டம் சீலையம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த பட்டாதாரி இளைஞர் சீலையம்பட்டி ராஜாராம் என்பவர் அண்ணன் நாகராஜுக்கு பிறகு தமிழக மக்கள் விடுதலை படையுடைய தலைவராக மாறினார்.
ம்.
சாதி ஒழிப்பு களத்தில் தமிழ்நாட்டில் முதன்மையான ஒரு சாதி ஒழிப்பு போராளியாக இருக்கிறார்.
ம்.
அண்ணன் நாகராசும் சரி, அண்ணன் ராஜாராமும் சரி, இரண்டு பேருமே தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர்கள் கிடையாது. இரண்டு பேருமே மேட்டுக்குடி வகுப்பை சேர்ந்தவர்கள். குறிப்பா அண்ணன் ராஜாராம் அவர்கள் செட்டியார் சமூகத்தை சேர்ந்தவர்.
ம்.
காமராஜர் பல்கலைக்கழகத்தில் எம் ஏ பட்டாதாரி அவர். அண்ணன் நாகராஜும் ஒரு பட்டாதாரி.
சரி.
ஆனால் இவர்களெல்லாம் தமிழ் தேசிய விடுதலை மீதும் தாழ்த்தப்பட்டோர் விடுதலையின் மீதும் சாதி ஒழிப்பின் மீதும் அக்கறை கொண்டு இந்த சமூக மாற்றத்தை புரட்டி போட வந்த நபர்கள்.
ம்.
அதே மாதிரி வெண்மணி சம்பவத்தில் கோபாலகிருஷ்ண நாயுடை நாற்பத்தி நாலு துண்டங்களாக வெட்டி அந்த வெண்மணிக்கு படுகொலைக்கு சம்பவத்திற்கு பதில் கொடுத்தவர் ராஜபாளையத்தை சேர்ந்த அண்ணன் அமுல்ராஜ் அவர்கள். அவர் ஒரு எம்எல் பார்ட்டி.
புரியுது. ம்.
அப்ப தென் மாவட்டத்திலும் இந்த மாதிரி போராளிகள் இருக்கிறார்கள் என்பதை வருகின்ற திரைப்படத்தில் நான் காட்டணுங்கிறேன்.
இப்ப சினிமா வேற, அரசியல் வேறண்ணே.
ஏனென்றால்
இப்ப முழு முழுசா வந்து இங்க நீங்க சொல்ற கருத்துக்கள்லாம் வரலாறு இல்லைன்னு சொல்லல. அததான் vetrimaaran அந்த படத்துல கிளைமேக்ஸ்ல ஒரு விஷயத்துல சொல்லியிருப்பாரு. நம்ம இன்னைக்கு படிக்கிற நிறைய வரலாறுகள் வந்து சில பேரோட சின்ன கதை தான், நிறைய வரலாறுகளை சின்ன கதையா கூட இங்க இருக்கக்கூடிய அரசுகள் கொடுக்கலன்னு ஒரு வார்த்தையில சொல்றாரு. அப்ப இங்க அரசியல் நிர்பந்தம் அது மாதிரி இருக்கு. இப்போ உங்ககிட்ட இருந்து அந்த ஒரு கருத்து வரும்போதுதான் எனக்கு ஒரு ஆச்சரியமா ஒரு ஷாக்கா இருக்கு. இந்த ஒரு சமுதாய சூழல் தெரிஞ்ச நீங்களே இந்த ஒரு கருத்தை முன்வைக்கிறீங்களே அப்படின்னு.
இல்ல இல்ல கருத்தை என்னுடைய கருத்தை என்ன முன்வைக்கிறேன்னா, நீங்கள் தமிழ் தேசிய விடுதலை என்பதை இரண்டு மாவட்டத்துக்குள்ள சுருக்கி பார்க்காதீங்க.
ம்.
கடலூர், அரியலூர், அதே மாதிரி தருமபுரி மாவட்டங்கள் சுருக்கிறாங்க. தென் மாவட்டத்திலும் இந்த விடுதலை போராட்டத்திற்காக, தமிழ் தேசிய விடுதலைக்காக அர்ப்பணித்த தோழர்கள் இருக்கிறாங்க, அண்ணன்மார் இருக்காங்க சொல்றதுதான் நான் செய்தி.
ம்.
அதே மாதிரி எம்எல் பார்ட்டிலையும் மதுரை போன்ற உசிலம்பட்டி போன்ற முக்குலத்தர் வகுப்பை சேர்ந்தவர் கூட வந்து எம்எல்ல ஒர்க் பண்ணியிருக்காங்க, சிறை போயிருக்காங்க, ஆயுள் தண்டனை பெற்றிருக்காங்க. அப்படி தென் மாவட்டத்திலும் கடைசி ரெண்டு ராதாபுரம் ராதாபுரம் வரைக்கும் எம்எல் இருந்திருக்காங்க, தமிழ்நாடு விடுதலை படையில இருந்திருக்காங்க. இதை நம்ம ஏன் சொல்றோம்னா, தமிழ் தேசிய விடுதலை என்பது இரண்டு மாவட்டத்துக்குள்ள சுருங்கிடக்கூடாதுங்கிற பார்வைதான்.
சரி.
ஒட்டுமொத்தமாக தமிழரசன் ஐயா அவர்கள் சாதி ஒழிப்பே தமிழ் தேசிய விடுதலை, அது தாழ்த்தப்பட்டோர் தலைமையில்தான் நடக்கணும், தாழ்த்தப்பட்டோர் தலைமையில் தான் அது இருக்கணும்னு சொன்னாரு.
ம்.
அந்த கருத்தியல்.
புரியுது.
இப்ப இன்னைக்கு இந்த இந்த படம் வந்து தாழ்த்தப்பட்டோர் மக்களுக்கும் ஆஹ் குறிப்பா வன்னியர்களுக்குமான அந்த ஒரு நட்புறவை இந்த படம் சொல்கிறது, காட்டுகிறது, அதை வரவேற்கிறோம். ஆனால் நீங்கள் இன்னும் வந்து அரசு பயங்கரவாதத்தை நீங்க சொல்றீங்க. ஆனா கடைசி என்ன சொல்றீங்கன்னா, இந்த மாதிரி ஆயுத புரட்சிகள் நடத்தினால் ஆயுத போராட்டம் நடத்தினால் அரசு ஒடுக்கதான் செய்யும், அதனால மக்கள் திரள் அமைப்பு தான் சாத்தியப்படுங்கிறீங்க. அதை வந்து அதை வந்து அனுபவ ரீதியாக நாங்களே புரிஞ்சிருக்கேன்.
ஆமா.
இப்ப நானே புரிஞ்சிருக்கேன், ஆயுத புரட்சிங்கிறது தமிழ்நாட்டில் சாத்தியப்படாது.
ம். ம்.
ஏன்னா நான் ஒரு ஆயுள் தண்டனை சிறைவாசி, ஒரு அழித்தொழிப்பு நடவடிக்கையில் பொய் வழக்கில் பிணைக்கப்பட்டு நான் சிறைக்கு சிறையில் இருந்தேன். அப்ப அதை நானே உணர்றேன், ஆயுத புரட்சி என்பது தமிழ்நாட்டில் சாத்தியப்படாது அப்ப உணர்றோம்.
ம்.
ஆனால் இங்கு அரசு பயங்கரவாதத்தை மக்கள் திரட்சியின் மூலம்தான் எதிர்கொள்ள முடியுங்கிற நீ சொல்ற கருத்தியல் வந்து இன்னும் அழுத்தமாக இருக்கணும் அப்படின்னு தான் எங்களுடைய கோரிக்கை. அவருக்கு வந்து ஒரு கோரிக்கை தான் வைக்கிறேன் ஒழிய நான் படத்தை தப்புன்னு சொல்ல, இயக்குநரை தப்புன்னு சொல்லல.
ம். ம்.
என்ன சொல்றோம்னா, நீங்கள் அந்த படத்தின் மூலம் வெற்றி கொண்டாடும் போது அதனால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள், அரசு பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள், தமிழ் தேச விடுதலைக்காக தன்னுயிர் கொடுத்த பாதிக்கப்பட்ட குடும்பங்கள், சாதி ஒழிப்புக்காக இன்றைக்கு மேலவளவு முருகேசன் தன் தலையே போனாலும் நான் பஞ்சாயத்து தலைவராக நிற்பேன் என்று நின்று இன்றைக்கு தன்னுடைய தலையை கொடுத்த மேலவளவு முருகேசன், தன் தலையே போனாலும் பஞ்சாயத்து தலைவர் நிற்பேன் என்று சொன்னார்ல மேலவளவு முருகேசன், அப்படிப்பட்ட போராளிகளை வணங்காமுடி சந்திரன் புரட்சி அம்பேத்கருடைய பாடல் போட்டதற்காக படுகொலை செய்யப்பட்டார் மேலூர் பகுதியில, திருவாரூர் பக்கத்துல வணங்காமுடி சந்திரன்.
ஜெயிச்சு.
இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம்.
ம்.
அப்படிப்பட்ட தோழர், அப்படிப்பட்ட பாதிக்கப்பட்ட குடும்பங்களை தாங்கள் சந்திக்கணும். ஏனென்றால் ஒரு திரைப்படத்தின் மூலம் இவ்வளவு எழுச்சி உண்டாகுதுன்னா அந்த திரைப்படத்திற்கு பின்னால் வாழ்ந்த மனிதனுடைய வாழ்க்கை, வாழ்வாதாரம், அவருடைய குடும்ப பின்னணி இன்றைக்கு என்ன நிலையில இருக்குங்கிறதையும் நீங்க பார்க்கணுங்கிறதா என்னுடைய கோரிக்கை.
இப்ப இவங்க வெறுமனே vetrimaaran வந்து ஒரு புத்தகத்தை படிச்சு இந்த கதையை வந்து கற்பனை மூலமா எழுதினார் அப்படின்னு சொல்றதை விட அவர் கண்டிப்பா போய் நேர்ல சந்திச்சிருப்பாரு. அவர் சந்திப்புங்கிறது எப்போதுமே மறைமுகமா இருக்கும். வடசென்னை படம் எடுக்கும்போது மயிலை சிவகுமார் அப்படிங்கிற ஒருத்தர் சந்திச்சாரு. அவர் இறந்ததுக்கு அப்புறமா தான் அது அதிகமா வெளியில வர ஆரம்பிச்சது. அப்ப vetrimaaran the person, அவர் யார் அப்படின்னா எப்போதுமே களத்துல நின்று ஒரு கதையை எழுதுறவர். அவர் சந்திச்சு சந்திச்சிருக்க மாட்டாரு அப்படின்னு எப்படி உங்களுக்கு சந்தேகம் வருது?
இல்ல, சந்திச்சிருக்க மாட்டாருன்னு சொல்ல, சந்திச்சிருப்பாரு. ஏனென்றால் அந்த படத்துடைய கதைக்களத்தை ஆய்வு பண்ணவர்கள் எல்லாம் அவங்க சொல்றாங்க, அவங்க எல்லாம் வந்து தமிழ்நாடு விடுதலை படையோட தொடர்புல இருந்தவங்க தான், நம்ம மறுக்கல.
ம்.
நான் என்ன சொல்றேன்னா, இவ்வளவு வெற்றி கொண்டாட்டம் உருவாகும் போது அந்த குடும்பங்களையும் நீங்க பாருங்கிற, அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களையும் பாருங்க. அந்த குடும்ப அந்த குடும்பத்துல இருக்கிற நபர்களை ஆஹ் இந்த வெற்றியின் மூலம் அவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவி செய்யுங்கிறோம்.
ம்.
இன்றைக்கு வன்னியர்களும் சரி, தாழ்த்தப்பட்ட இளைஞர்களும் சரி, பல்வேறு வழக்கு தமிழ் தேசிய விடுதலைக்காக பல்வேறு வழக்குகள் இன்றைக்கும் நீதிமன்ற வாசல் நிற்கிறாங்க. அவர்களுக்கு குறிப்பா நான் சொல்லணும்னா, ஐயா சந்துரு ஆஹ் நீதிபதி அவர்கள், முன்னாள் நீதிபதி அவர் சந்திர அவர்கள், அண்ணன் சங்கரசுப்பு போன்ற, புகழேந்தி போன்ற ஒரு எண்ணிக்கையில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய வழக்கறிஞர்கள் தான் இது மாதிரி போராளிகளுக்கு பொருளாதாரம் வாங்க வழக்கு நடத்துவார்கள்.
ஆமா. ம்.
இப்ப எங்களுக்கெல்லாம் மதுரையில வந்து அண்ணன் சின்னராஜு, அண்ணன் மனோகரன் போன்றவர்கள் வழக்கு நடத்தினாங்க. எந்த பொருளாதாரத்தையும் இல்லாம வழக்கு நடத்துனாங்க. இப்படி எண்ணற்ற தோழர்கள் வழக்கறிஞர்கள் வழக்கு நடத்துறாங்க. ஆனால் அவர்களுக்கு இன்றைக்கும் நீதிமன்ற வாசல் நிற்கின்றவர்களுக்கு இந்த திரைப்படத்தின் மூலம் கிடைக்கின்ற ஏதோ வருவாய் மூலம் அவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவி செய்யுங்க. அந்த குடும்பங்களுக்கு, அந்த அரசு பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் இருக்காங்களா, அவங்களுக்கு செய்யுங்க. ஏன்னா ஜெய்பீம்னு ஒரு படம் எடுத்தோம், பெரிய கொண் தமிழ்நாடு கொண்டாடுச்சு, உலகமே கொண்டாடுச்சு.
ஆமா.
ஆனா இன்றைக்கும் இருளர்கள், இன்றைக்கும் பழங்குடியினர்கள் ஆஹ் அதனால இந்த அவங்க பயனடையலைங்கிற செய்தியில பார்த்திருக்கோம்.
ஆமா.
ஒரு அங்கீகாரத்தை இந்த திரைப்படங்கள் கொடுக்குது, அதுல மறுக்கல நானு. ஒரு அங்கீகாரம் விடுதலை பாகம் டூ பாகம் ஒன்று கொடுக்குது. தமிழ் தேச விடுதலை போராட்டத்தில் சாதி ஒழிப்பு களத்தில் போராடுகின்ற போராளிகளுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்குது, அதை நான் மறுக்கல, அதை வரவேற்கிறோம், அதுக்காக நன்றி சொல்றோம். ஆனால் அதற்கு பின்னால் இருக்கின்ற அந்த வழிகளையும் நீங்கள் பார்க்கணுங்கிறோம், அவ்வளவுதான்.
இப்ப ஒரு சினிமாவால ஒரு விஷயத்த வந்து இண்டிகேட் தான் பண்ண முடியும். அதாவது சுட்டிக்காட்ட முடியும். இப்படிப்பட்ட ஒரு அடக்குமுறைகள் இருந்திருக்கு. இப்ப வரைக்கும் அந்த அடக்குமுறை இருக்கு. இந்த அடக்குமுறை எதிர்க்கிறதுக்காக ஒரு கூட்டம் தி- திரளுது. அந்த கூட்டம் தான் தமிழ் இயக்க விடுதலை கழகம். இது மாதிரி பல விஷயங்களை சினிமா மூலமா சொல்லாதான் முடியும். மக்களுக்கு இன்ஃபார்ம் தான் பண்ண முடியும். அந்த ஒரு இன்ஃபர்மேஷனை அடுத்த ஒரு இயக்கமாவோ அடுத்து ஒரு புரட்சியாவோ எழுச்சியாவோ மாத்துறதுக்கு உங்களை மாதிரியான ஒரு இயக்கம் தான் நீங்க தான் வந்து முன்னெடுக்கணும். நீங்க அந்த ஒரு விஷயத்த இப்ப இதையும் நீங்களே பண்ணிருங்க அப்படின்னு சொல்றீங்களா? இப்ப வெற்றிமாறன் அவர்களே இப்ப ஒரு படம் எடுத்திருக்காரு விடுதலை டூ. அடுத்த கட்ட விஷயங்களை நீங்க பண்ணுங்க அப்படின்றீங்க. அப்ப அதை பண்றதுக்கான இடத்துல நீங்க தானே இருக்கீங்க இப்போ?
இல்ல இல்ல நீங்க நான் சொல்றது என்னன்னா, இன்றைக்கு ஒரு இயக்கமாக, ஒரு பெரும் மக்கள் திரள் இயக்கமாக இருப்பதனால்தான் அமித்ஷா அவர்கள் பார்லிமெண்டில் மைய மண்டபத்துல புரட்சி அம்பேத்கரை இழிவுபடுத்தியதற்காக இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க விடுதலை சிறுத்தைகள் ரயில் மறியல், சாலை மறியல், ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் இப்பொழுதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்க புரிஞ்சுக்கணும்.
ஆமா.
அப்படி ஒரு மக்கள் திரள் எழுச்சிருக்கனாலதான் அப்படி மக்கள் திரள் எழுச்சி உருவாகிருச்சு. ஆனால் அந்த எழுச்சியை, அந்த மக்கள் திரள் புரட்சியை தாங்கள் உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கன்னு சொல்றோம்.
ம்.
நீங்க ஒரு எழுச்சி, ஒரு புரட்சிக்கு தன்னை தயார்படுத்தி அர்ப்பணிச்சிருப்பாங்க. அதற்கு பின்னாடி குடும்பத்தை பாருங்கன்னு சொல்றோம். இந்த மாதிரி திரைப்படத்தின் வெற்றியின் மூலம் கிடைக்கின்ற வருவாயில் ஒரு பகுதி ஒரு அரை பகுதி நூறு விழுக்காடுல பத்து விழுக்காடு அந்த குடும்பங்களுக்கு உதவி செய்யுங்கிறோம். ஏனென்றால் இன்றைக்கும் கணவனை இழந்த கணவனை இழந்த தமிழ் தேச விடுதலை போராட்டத்துல இன்றைக்கும் பெண்கள் இருக்காங்க. தன்னுடைய பிள்ளைகளை படிக்க வைக்க முடியாம, கல்லூரியில சேர்க்க முடியாம இன்றைக்கும் கஷ்டப்பட்டு இருக்காங்க. இன்றைக்கும் பல்வேறு தாய்மார்கள் தன்னுடைய பிள்ளையை பறி கொடுத்துட்டு, இந்த விடுதலை போராட்டத்தை பறி கொடுத்துட்டு ஆஹ் வீட்டு வேலைக்கு போய்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கும் இந்த விடுதலைக்காக அர்ப்பணித்து சாதி ஒழிப்பு களத்துல தன்னுடைய கணவனை கொடுத்துட்டு இன்றைக்கும் விதவையாக ஆஹ் மறுவாழ்வு கூட இல்லாமல் எத்தனையோ பெண்கள் இருக்காங்க. நாம அவங்கள்ட்ட இந்த கோரிக்கையை முன்வைக்கிறோம், அவங்களுக்காண்டி. அப்படிப்பட்ட குடும்பங்களுக்கு நீங்க நூறு விழுக்காடுல ஒரு பத்து விழுக்காடு உதவி செய்யுங்க அப்படின்னு தான் நான் ஒரு கோரிக்கை தான் வைக்கிற ஒழிய இயக்குனர் vetrimaaran அவர்களுக்கும் திரைப்படத்தை தயாரித்த நிறுவனங்களுக்கும் ஒழிய மற்றபடி நான் அந்த படத்தை குற்றச்சாட்டோ இந்த இந்த படத்தை விமர்சனம் பண்ணல. இந்த படம் நாங்கள் நன்றி சொல்றோம், அதை மறுக்கல.
உங்களோட வழியை சொன்னதுக்காக.
ஆனால் நன்றி சொல்றோம், எங்களை பதிவு செய்ததற்கு, எங்களுடைய விடுதலை போராட்டத்தை, எங்களுடைய அரசியலை பதிவு செய்ததற்கு நன்றி. ஆனால் இதற்கு பின்னாடி இருக்கின்ற அந்த மக்களுடைய வழிகளை இன்றைக்கும் நேரடியாக நடந்துகிட்டு இருக்கு, நேரடியாக இருக்காங்க.
ம்.
அவர்கள் நீ பாருங்கன்னு சொல்றோம், அவ்வளவுதான்.
இப்ப இன்னொரு கேள்வியும் இருக்கு. நீங்க இந்த ஒரு கருத்தை சொன்னதுக்கு அப்புறமா கீழே கமெண்ட்ல வந்து ஒரு கேள்வி கேட்பாங்க. அது என்ன அப்படின்னா, நீங்களே வந்து சினிமா எடுக்கிறீங்க, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வழிகளை உணர்ந்து உதவி பண்ணுங்கன்னு கேக்குறீங்க. ஆனா உதவி பண்ணா கூத்தாடி எதுக்கு உதவி பண்றன்ற ஒரு விஷயத்த சொல்லிடுவீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருமே. இப்ப உதவி பண்ணா அரசியலுக்கு வந்தா கூத்தாடிங்கிறீங்க, பண்ணல அப்படின்னா ஏன் பண்ணாம படம் எடுக்கணும்ன்றீங்க?
இல்ல இல்ல நீங்க புரிஞ்சுக்கணும் என்னன்னா, விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் அமைப்பாய் திருவள்ளுவர் புத்தகத்துல தத்துவத்தின் முளைக்காத தனிநபர் தலைமை பாதை தடுமாறி திசை மாறி இழக்கும் தன் வலிமை என்று ஒரு ஒரு பாரா இருக்கு, உள்ள கோடிட்டு காட்டியிருப்பாரு. அதே வசனம் தான் அந்த படத்துல வருது.
ஆமா,
தத்துவத்து ரீதியா போராடணும், ரசிகர் போகக்கூடாதுன்னு சொல்லி ஒரு டைலாக் வருது, ஒரு வசனம் வருது, விஜய் சேதுபதி பேசுவாரு.
கிளைமேக்ஸ்ல வரும்.
அப்ப
தத்துவம் இல்லாத தலைமை வந்து ரசிகர்களை தான் உருவாக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கும், டைலாக் இருக்கும்ல.
அப்ப நீங்க வந்து யார் இந்த மக்களுக்கான தலைமை என்பதை காலங்காலமாக திரைப்படத்தின் மூலம் நிரூபித்திருக்கிறோம். தமிழ் திரைப்பட உலகம் என்ன பேசும் படமாக இருந்து அது எப்படியெல்லாம் உருவாகி வந்திருக்கோ அப்பையெல்லாம் தன்னுடைய கருத்தியலை வலிமையாக பேசியிருக்கு. கூத்தாடின்னு சொல்றோம்னா இந்த நாட்டை, இந்த அரசியலை தீர்மானிக்கிறதுக்கு யார் வர வேண்டும் என்ற ஒரு பார்வை இருக்கு.
ம்.
யார் வேணாலும் வரலாம், ஜனநாயக நாடு. ஆனால் நீங்க ஐம்பது வயதிற்கு மீது திரைப்படத்தில் அடித்து விட்டு அரசியலுக்கு வர்றீங்க, முதலமைச்சர் நாற்காலி கனவு காண்கிறீங்களே, அதுதான் வருத்தம் அளிக்குது. மற்றபடி அவர் நடிகர் விஜய், குறிப்பா விஜய் வருவதால எங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் கிடையாது, எதுவும் பிரச்சனையும் இல்லை, வரலாம்.
ம்.
ஆனால் நீங்க ஐம்பது வயதுக்கு மேல இந்த நோக்கத்தை என்ன எங்க என்னங்கிறதா எங்களுடைய கேள்வி. திரைப்படத்தில் நடித்து விட்டு இதுக்கு முன்னாடி நீங்க என்னென்ன நடவடிக்கை ஈடுபட்டிருப்பீங்க திரைப்படத்துல, அதெல்லாம் இந்த ரசிகர்கள் பார்த்திருப்பாங்கல்ல. இன்றைக்கு விஜய் சேதுபதி அவர்கள் பேசுகின்ற ஒவ்வொரு வசனமும் எதிரே அமர்ந்திருக்கிற சீட்ல அமர்ந்திருக்கிற பார்வையாளனை உசுப்புகிறது, உசுப்புறது.
ஆமா, கண்டிப்பா.
அவன் முடி சீட்டு உட்கார்ந்து பாக்குறான். ஆனால் நீங்க இதுக்கு முன்னாடி நடித்த படங்கள், நடிகர் விஜய் நடித்த படங்கள் எப்படிப்பட்ட படங்கள் பார்க்கணும். அப்ப வேறுபாடுதான் இங்க பாக்குற மொழிய, மற்றபடி யார் வேணாலும் வரலாம்.
பிசினஸ் அப்படிங்கிறது இங்க வேறுபாடு இருக்கு. சினிமா ரீசனா நீங்க கம்பேர் பண்ணீங்கன்னா Vijay is topper than Vijay Sethupathi. Vijay சேதுபதியோட மிகப்பெரிய உயரத்துல இருக்கும் நடிகர் விஜய் தான். சோ அந்த ஒரு ஒப்பீடு இங்க வைக்க வேணாம் எனக்கு தெரிஞ்சு.
நீங்க ஆஹ் தப்பு நீங்க இல்ல இல்ல நீங்க நீங்க என்ன பாக்குறீங்கன்னா, அவர் இருநூறு கோடி சம்பளம் வாங்குறாரு, இவர் அஞ்சு கோடி சம்பளம் வாங்குறாரு பாக்கக்கூடாது.
ஏன்னா
இவர் என்ன தத்துவ ரீதியான கருத்தியல் சொல்றாரு, அவர் என்ன கருத்தியல் சொன்னாரு பார்க்கணும்.
ம்.
திரைப்படத்துல நீங்க எம்ஜிஆர் சொன்னதையும் மக்கள் ஏத்துக்கிட்டான், எம் ஆர் ராதா சொன்னதையும் மக்கள் ஏத்துக்கிட்டான். எம்ஜிஆர் சொன்ன கருத்தியலும் மக்கள் ஏற்றுக்கொண்டு இன்றைக்கும் பாக்குற பார்வை பாக்குறாங்க. எம்ஜிஆர் யார் சொன்னாரு? கண்ணதாசன் எழுதி கொடுத்தாரு, எம்ஜிஆர் சொன்னாருன்னு சொல்லுவாங்க. வசனகர்த்தா எழுதி கொடுத்தாரு, எம்ஜிஆர் சொன்னாருன்னு சொன்னாங்க. ஆனா எம் ஆர் ராதா சொல்லுவாங்க அப்படி? எம் ஆர் ராதா தன்னுடைய கருத்தியலை தானே சிந்தித்து சொல்லுவதுதான்.
இல்ல.
அவ விஜய் சேதுபதி போன்றவர்களுக்கு ஒரு கருத்தியல் இருக்கு, ஒரு சித்தாந்தம் இருக்கு. அவர் தொடர்ந்து இங்க நடக்கிற பல்வேறு பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்கிறாப்ல. அப்ப ஒரு திரைப்படம் நடிக்கும் போது இன்னும் ஆழமா பேசுறாரு. புறம்போக்குன்னு ஒரு படம் பார்த்தோம், ஜனநாதன் டைரக்ட் பண்ண படம்
ஆமா, புறம்போக்கு என்கிற பொது உடைமை. ஆமா.
பொதுவுடைமை, அதுலயும் கருத்தியல் பேசுறாருல அவரு. அப்ப நம்ம தொடர்ந்து ஒருத்தருடைய திரைப்படங்களை பார்க்கும்போது அவர் என்ன பார்வையில பேசுறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். இவர் என்ன பேசுறான்னு இருக்கு. அதுதான் எம்ஜிஆரும் எம் ஆர் ராதாவும் பார்க்கும்போது எம் ஆர் ராதா தன்னுடைய சொந்த கருத்தியலை தமிழ் சமூகத்திற்கு நேரடியாக சொல்லுவார். எம்ஜிஆர் இன்னொரு கடை வாங்கி சொல்லுவார். இதான் உண்மை.
சரி, இப்ப எனக்கு கடைசியா ஒரு கேள்வி இருக்கு. இந்த விடுதலை படம் வந்து ஒரு யாருமே பார்க்காத ஒரு ஒடுக்குமுறையை வெளியில எடுத்து கொடுத்திருக்கு. அதற்கு பின்னாடி என்ன மாதிரியான இயக்கங்கள் இருக்கு, இவங்கெல்லாம் எதுக்காக போராடினாங்கன்ற ஒரு விஷயத்தை எடுத்து கொடுத்திருக்கு. அது கம்யூனிச கொள்கை, ஆஹ் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திராவிட கொள்கை, எதுவாக வேணா இருக்கட்டும். ஆனா ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்களோட வழியை எடுத்து காமிச்சிருக்கு. இதை நீங்க எந்த எந்த வகையில எந்த வழியில அடுத்த இதுக்கு அடுத்த படிக்கு எடுத்துட்டு போலாம்னு இருக்கீங்க?
இல்ல, இந்த மாதிரி விடுதலை பாகம் ஒன்று, விடுதலை பாகம் டூ, இந்த மாதிரி தமிழ் திரைப்படங்கள் தமிழ் தேசிய அரசியலை, மார்க்சிய அரசியலை, சாதி ஒழிப்பு அரசியலை இன்றைக்கு பேச வேண்டிய தேவை இருக்கு திரைப்படத்தின் மூலம். ஆகையால் Vetrimaaran போன்ற ஒரு சில இயக்குநர்கள் பேசும் சூழலில் இன்னும் பல்வேறு இயக்குநர்கள், புதிய இயக்குநர்கள் இந்த மாதிரி கருத்தியலை நீங்கள் ஆழமாக பேசணும்.
சரி.
இன்றைக்கும் தமிழக அரசியலில் சாதி ஒழிப்பு கருத்தியல் இன்னும் மேலோங்கி பேசணும். ஏனென்றால் இன்றைக்கு கூட பாளையங்கோட்டை நீதிமன்ற வாசலில் வெட்டி படுகொலை செய்கின்ற செய்தியை பார்க்கிறோம்.
ஆமா.
அப்ப எவ்வளவு பெரிய அச்சத்துல இந்த நாடு இருக்குன்னு பார்த்துக்கணும். அப்ப அப்ப நாம் என்னன்னா, இன்றைக்கும் தமிழ் சமூகம் நாம எடுக்கின்ற போராட்டத்தை தாண்டி சாதி சாதிக்குள்ள போராடிக்கிட்டு இருக்கோம், சண்டை போட்டுட்டு இருக்கோம். அப்ப இதெல்லாம் கடந்து தமிழ் தேசிய விடுதலைக்கும் சாதி ஒழிப்பு அரசியலை முன்னிறுக்கின்ற திரைப்படங்களை மக்கள் கொண்டு போய் சேர்க்கணும். இந்த ஹீரோயிசம் பண்றோம்ல, ரவுடிசம் படங்கள், இந்த கிராமத்துல இருக்கிற சாதிய மோதல் படங்கள், இந்த படங்களை தவிர்க்கப்படணும். நடிகர்களுக்குள்ள இருக்கிற ஹீரோயிச ரவுடிச படங்களை தமிழ் சினிமா முற்றிலும் தவிர்க்கப்படணும். இந்த மாதிரி பொது உடைமை கருத்தியல், சாதி ஒழிப்பு கருத்தியல், தமிழ் தேசிய விடுதலை போன்ற அரசியல் படங்களை அடுத்த தலைமுறைக்கு நம்ம சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. அப்படிப்பட்ட திரைப்படங்களை தமிழ் சமூகம் கொண்டாடும். இன்றைக்கு விடுதலை பாகத்தை தமிழ் சமூகம் கொண்டாடுகிறது. கண்டிப்பா அடுத்த ஒரு படம் வந்தாலும் கொண்டாடுவாங்க. ஏனென்றால் வரலாறை மறந்த சமூகம், வரலாறை இழந்த சமூகம் மீண்டும் வரலாறை மீட்பது என்பது யானை பலத்தோடு வருவாங்க.
ம்.
அப்படிதான் தமிழர்கள். ஆகையால் தமிழர் தேசியத்தை, தமிழ் தேசிய விடுதலைக்காக இருக்கின்ற அத்தனை படங்களையும் தமிழர்கள் ஆதரிப்பார்கள், கொண்டாடுவார்கள்.
ஓகே, காத்திருந்து பார்ப்போம். இந்த படத்து மூலமா ஒரு எழுச்சியும் புரட்சியும் வந்து நீங்கள் எல்லாம் எதிர்பார்க்கிற ஒரு விடுதலை உண்மையாவே கிடைச்சா ரொம்ப சந்தோஷம்தான். ரொம்ப நன்றி உங்க நேரத்துக்கு.
நன்றி, ரொம்ப நன்றி, நன்றி.